இந்த கதையில பாக்குற இந்த ரெண்டு பசங்க பேரு ஹெய்டன் அப்புறம் மேக்ஸ். ஹெய்டனும் மேக்ஸும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஊரு. ஹெய்டன் அப்படிங்கிற இந்த பையன் ரொம்பவே சாஃப்டான பையன். ஆனா மேக்ஸ் அப்படின்றவன் ரொம்பவே குறும்புத்தனமா இருந்தவன். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல் தான், ஆனா வேற வேற கிளாஸ் ரூம். ஹெய்டனோட அப்பா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாரு. அந்த ஜாப்ல அவருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்குது. அதனால அவங்க வேற ஊருக்கு கால் பண்ணிட்டு போறாங்க. ஹெய்டனுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம போனது மேக்ஸோட ஊர் தான் அப்படின்னு. இப்போ ஹெய்டனும் மேக்ஸும் ஒரே ஊர்ல இருக்கிறாங்க. ஹெய்டனும் மேக்ஸும் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, இவங்க ஃபேமிலியே ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. வீட்ல பயங்கரமான பார்ட்டிலாம் நடக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு மேக்ஸோட ஃபேமிலியும் ஹெய்டனோட ஃபேமிலியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, நாங்க வெளியில போயிட்டு வரோம், எங்களுக்கு வெளியில கொஞ்சம் வேலைகள் இருக்கு, அதனால நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே விளையாடிக்கிட்டு பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபேமிலியும் வெளியில போறாங்க. இவங்க வெளியில போறதுக்கு முன்னாடி ஹெய்டனோட அம்மா ஹெய்டன்ட்ட வந்து ரொம்பவே தெளிவா சொல்றாங்க. என்னன்னா, ஹெய்டன், இந்த ஊரு நமக்கு புதுசானது, இங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது, நல்லதும் நடந்திருக்கும் கெட்டதும் நடந்திருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. முக்கியமா மேக்ஸ் கூப்பிட்டான் அப்படின்னு நீ வீட்டை விட்டு போக கூடாது. நாங்க வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு தெளிவா சொல்லிட்டு தான் போறாங்க. ஹெய்டன் அவனோட அம்மா சொல்றத அப்படியே கேட்பான். அதனால ரெண்டு பேரும் உட்காந்து கேம் விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. மேக்ஸும் ஹெய்டனும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா அந்த கேமை விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹெய்டன் மேக்ஸுக்கு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான். இப்படியே போய்கிட்டு இருக்குது. மேக்ஸுக்கு இந்த கேமிங் பிடிக்கல. ஹெய்டன், போதும் நம்ம கேம் விளையாண்டது, நம்ம வெளியில எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஹெய்டன் இருந்துட்டு சொல்றான், இல்ல அம்மா திட்டுவாங்க, நாங்க இப்போதான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் இந்த ஊரு எப்படிப்பட்ட ஊருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நீ வெளியில போ அப்படின்னு எங்க அம்மா சொல்லி இருக்கிறாங்க. அதனால நம்ம இப்ப போக வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு ஹெய்டன் சொல்றான். அதுக்கு மேக்ஸ் இருந்துட்டு என்ன சொல்றானா, நான் சின்ன வயசுல இருந்தே இந்த ஊரு தான், எனக்கு இந்த ஊர்ல எல்லா விஷயங்களையும் தெரியும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஊர்ல எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்கல, அதனால நீ தைரியமா வரலாம். நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் வந்துடலாம், அதனால பயப்படாம என் கூட வா, நம்ம பாக்குறதுக்கு இங்க நிறைய இடங்கள் இருக்கு, ரொம்பவே அழகழகான இடங்கள் இருக்கு, அந்த இடங்கள் எல்லாத்தையுமே நான் உனக்கு சுத்தி காட்டுறேன், வா நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். அந்த நேரம் பார்த்து வெளியில மழை சோன்னு பெய்யுது. இத பார்த்த ஹெய்டன், இங்க பாரு மேக்ஸ், மழையும் பெய்யுது, நம்மளால இப்போதைக்கு வெளியில போக முடியாது, அதனால நம்ம இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்றான். சரின்னு ரொம்பவே சேடா மேக்ஸ் உட்காந்து மறுபடியும் ரெண்டு பேரும் கேமை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டே இருக்கும்போது ஹெய்டனுக்கு வீட்டுக்கு வெளியில ஏதோ சத்தங்கள் வர மாதிரி தெரியுது. இப்போ இவங்க இருக்கிற இந்த டைம் இரவு ஏழு மணி. ஹெய்டன் மேக்ஸ் கிட்ட ஒரு நிமிஷம் இரு, வெளியில ஏதோ சத்தம் கேக்குது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து பாக்குறான். அவங்களோட வீட்டுக்கு வெளியில யாருமே இல்ல. மேக்ஸ் கேக்குறான், என்னாச்சு ஹெய்டன்னு கேக்குறான். அதுக்கு ஹெய்டன் இருந்துட்டு ஏதாவது நாய் பூனைகள் ஏதாவது பொருளை தட்டி விட்டுட்டு போயிருக்கும், அதனால அந்த சவுண்டு கேட்டிருக்கும், வா நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு பேருமே கேமை விளையாடுறாங்க. இப்படி ரெண்டு பேருமே கேமை விளையாண்டுகிட்டு இருக்கும்போது யாரோ ஒரு பொண்ணு முணுமுணுக்கிற சத்தம் ரெண்டு பேத்துக்குமே கேக்குது. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இல்ல எனக்கு ஏதோ சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான். அதே தான் ஹேடன்னு சொல்றான். இல்லப்பா எனக்கும் தான் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்துகிட்டே ஜன்னல் வழியா போய் எட்டி பாக்குறாங்க. அந்த இடத்துல மறுபடியும் எதுவுமே இல்ல. சரின்னு ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்து ரொம்பவே அமைதியா உட்காந்துருக்குறாங்க. அப்போதான் மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான், ஹெய்டன் பாரு மழை நின்றுச்சு, நம்ம வெளியில போயிட்டு வரலாம், தனியா நம்ம வீட்டுல இருக்கிறதுனால நமக்கு என்னென்னமோ தோணுது போல, அதனாலதான் இப்படி வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேக்குற மாதிரி நமக்கு தோணுது, நம்ம வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹெய்டன் இருந்துட்டு ரொம்பவே பயப்படுறான். ஒருவேளை இருட்டுன நேரம் இது, நம்ம வெளியில போன நேரம் பார்த்து ஏதாவது திருடங்கள் வந்துட்டாங்களா, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறான். இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதான் மேக்ஸ் அந்த வீட்டுல ஒரு விஷயத்த கவனிக்கிறான். அதாவது இவங்க பேக்கிங்ல எடுத்துட்டு வந்த பொருட்கள்ல டெலஸ்கோப்போ ஒண்ணு, அந்த டெலஸ்கோப் அந்த மூலையில இருக்கிற மாதிரி அவனுக்கு தெரியுது. மேக்ஸ் வேகமா போய் அந்த டெலஸ்கோப்பை எடுத்துட்டு வந்து ஜன்னல் வழியா வானத்தை ரெண்டு பேருமே பாக்குறாங்க. அந்த வானம் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்றாங்க. அப்போதான் மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான், ஹெய்டன் இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும், அந்த குன்றுல போய் இந்த டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தோம்னா நிலா நட்சத்திரம் அப்படின்னு எல்லாமே நம்மளோட கண்ணுக்கு ரொம்ப பக்கத்துல தெரியும், நம்ம வேணா போய் ட்ரை பண்ணலாமான்னு கேக்குறான். ஹெய்டனுக்கும் நிலா நட்சத்திரங்களை ரொம்பவே க்ளோஸ்ல பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. சரி ஓகேன்னு ரெண்டு பேருமே கிளம்பி போறாங்க. மேக்ஸ் ரொம்பவே சந்தோஷமா டெலஸ்கோப்பை தூக்கிக்கிட்டு முன்னாடி போறான். ஆனா ஹெய்டனுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ரெண்டு பேருமே அந்த குன்று மாதிரி இருக்கிற அந்த இடத்துக்கு போறாங்க. டெலஸ்கோப்பை வச்சு வானத்திலையும் பாக்குறாங்க. அந்த வியூ சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
இத ரெண்டு பேருமே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல ஏதோ சத்தம் கேக்குது. மேக்ஸ் டெலஸ்கோப்ப சத்தம் வர்ற அந்த இடத்தை நோக்கி திரும்பி பாக்குறான். நில ஒளியில அங்க ஏதோ அசைற மாதிரி அவனுக்கு தெரியுது. ஏற்கனவே ரொம்பவே பயந்து போயிருக்கிற ஹெய்டனுக்கு எந்த விஷயத்த சொல்ல வேணாம் அப்படின்னு மேக்ஸ் என்ன பண்றானா, ஹெய்டன் நீ கொஞ்ச நேரம் இங்கேயே நின்னு நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த இடத்துல இருந்து ஓடி வரான். மேக்ஸ் நில்லு, தெளிவா சொல்லிட்டு போ, நானும் வரேன், என்னால இங்கெல்லாம் தனியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெய்டனும் டெலஸ்கோப்பை தூக்கிக்கிட்டு பின்னாடியே ஓடி வரான். ஆனா மேக்ஸ் ரொம்ப வேகமா போயிட்டான். மேக்ஸ் நீ எங்க இருக்கிற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே டெலஸ்கோப்பையும் தூக்கிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடி வரான். அப்போதான் ஹெய்டன் அந்த இடத்துல ஒரு விஷயத்த கவனிக்கிறான். அதாவது அந்த இடத்துல ஒரு கல்லறை தோட்டமே இருக்கு. அந்த கல்லறைகள் தோட்டத்துக்கு பக்கத்துலயும் ஹெய்டன் போயிட்டான். போய் மேக்ஸ் எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, இந்த இடத்த பாக்குறதுக்கு எனக்கு பிடிக்கல, எங்க இருந்தாலும் நீ வந்துரு, விளையாடாத அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம கொஞ்ச தூரத்துல நாய் குலைக்கிற சத்தங்கள், ஊளையிற சத்தங்கள் அப்படின்னு எல்லா சத்தங்களுமே அமானுஷ்யமா கேக்குது. ஹெய்டன் அழுகாத குறைதான் அவ்வளவு பயந்து போயிருக்கிறான். அந்த நேரம் பார்த்து இவனோட ஷோல்டர்ல யாரோ கைய வைக்கிறாங்க. ரொம்பவே பயந்து போய் உயிர் போற பயத்தோட மெதுவா பின்னாடி திரும்பி பாக்குறான். அப்பதான் அவனுக்கு உயிரே வருது. ஏன்னா அது மேக்ஸ். ஹெய்டன் மேக்ஸ ரொம்பவே கடுமையா திட்டுறான். உன்னால நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், அது மட்டும் இல்லாம கையில வச்சிருந்த இந்த டெலஸ்கோப்பையும் கீழே போட்டுட்டேன், இனி இது ஒர்க் ஆகுமா அப்படின்னே தெரியல, என்ன மேக்ஸ் இப்படி எல்லாம் பண்ற, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளம்பி இந்த இடத்தை விட்டே போயிடலாம் அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு ஹெய்டன் சொல்றான். அப்போதான் மேக்ஸ், ஒன்னும் நினைக்காத, நீ இங்க எதுவுமே இல்லைன்னு நினைக்கிற மாதிரி நான் வந்து பார்க்கும்போது இங்க ரெண்டு நாய்கள் சண்டை போட்டுதான் கடந்துச்சு, மத்தபடி இங்க எதுவுமே இல்ல, இங்க வாயே உனக்கு ஒரு விஷயத்த காட்டுறேன் அப்படின்னு அந்த கல்லறை தோட்டத்தோட அந்த பெரிய கதவை திறந்துகிட்டு மேக்ஸ் உள்ள போறான். ஹெய்டன் மேக்ஸ ரொம்பவே திட்டுறான். மேக்ஸ் நீ பண்றது எதுவுமே சரியில்லை, நம்ம வீட்டை விட்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்களுக்கு மேல ஆகுது, இப்போ மணி பத்து, வேகமா வா நம்ம வீட்டுக்கு போலாம், ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்துட போறாங்க அப்படின்னு சொல்றான். ஒரே ஒரு நிமிஷம் இங்க வா ஹெய்டன், இதை மாத்திரம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு கூப்பிடுறான். ரொம்பவே பயத்தோட அந்த கல்லறை தோட்டத்துக்குள்ள ஹெய்டனும் போறான். அங்க போய் பார்க்கும்போது இவனுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. ஏன்னா அங்க இருக்கிற ஒரு கல்லறையில மெர்சி அப்படின்ற பொண்ணு இறந்து போயிருக்கா. அவளோட பேரையும் அங்க செதுக்கியிருக்காங்க. அந்த பேரை அழிச்சிட்டு மெர்சி அப்படிங்கிற பேரை ஸ்கெட்சால அழிச்சிட்டு அதுக்கு கீழே லூனா அப்படின்னு எழுதி வைக்கிறான் மேக்ஸ். மேக்ஸ் என்ன பண்ற, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, லூனா அப்படிங்கிறது யாரு அப்படின்னு ஹெய்டன் கேட்கறான். அதுக்கு மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான், என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் ரொம்ப பண்றா, அவ ரொம்பவே சண்டை போடுறா, அதனாலதான் அவளை நான் பிரேக்கப் பண்ணிட்டேன், அந்த கோவத்துல தான் நான் இப்படி எழுதியிருக்கேன், இப்படி பார்க்கும்போது தான் எனக்கு மனசுல சந்தோஷமா இருக்குது அப்படின்னு மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான். அதுக்கு ஹேடன் ரொம்பவே கடுமையா திட்டுறான். நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்காத எரேஸ் பண்ணிட்டு வா, வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறான். ஆனா மேக்ஸ் அதை எரேஸ் பண்ண மாட்டேங்கிறான். நீ வந்தா வா, வராட்டியும் போ அப்படின்னு ஹேடன் அந்த இடத்த விட்டு கிளம்புறான். மேக்ஸும் பின்னாடியே வரான். ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் வரவே இல்லை. சரி நம்ம தூங்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே தூங்குறாங்க. இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போதுதான் மேக்ஸுக்கு ஒரு கனவும் வருது. அதாவது கதவு தானா திறக்குது. தானா திறந்ததும் இவன் முழிச்சு பாக்குறான். அப்போ அந்த செவுத்து ஓரமா ஒரு உருவம் இவனை எட்டி பாக்குது. அந்த உருவம் பாக்குறதுக்கு இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் லூனா மாதிரியே இருக்கு. அடிச்சு புடிச்சு எழுந்து பாக்குறான். பார்த்தா அதே கனவு. ஹெய்டனும் எழுந்துக்கிறான். என்னாச்சுன்னு கேக்குறான். நடந்த கனவை ஹெய்டன் கிட்ட மேக்ஸ் இருந்துட்டு சொல்றான். அப்போ மறுபடியும் கதவு தானா திறக்கிற சத்தம் கேக்குது. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்பவே பயமாகிறது. பெட்ஷீட்டை ஃபுல்லா போத்திக்கிட்டு பெட்ல உட்காந்துருக்குறாங்க. அப்போதான் செவுத்து ஓரமா ஒரு கை வந்து விழுது. அப்படியே ஒரு உருவம் எட்டி பாக்குது. அந்த உருவம் பாக்குறதுக்கு இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் லூனா மாதிரியே இருக்கு. இப்போதான் இவங்களுக்கு தெரியும் மேக்ஸ் கண்ட கனவு நினைவா இருக்குது அப்படின்னு. என்னாச்சுன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போய் கத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்துட்டாங்க. வந்து என்னாச்சுன்னு கேக்குறாங்க. ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே படுக்கிறாங்க. விடிஞ்சதும் வேக வேகமா மேக்ஸ் அந்த கல்லறை தோட்டத்துக்கு போறான். லூனான்ற பேரை அழைச்சும் விடுறான். மறுநாள் ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போறாங்க. லூனா ஸ்கூலுக்கு வரவே இல்லை. ரெண்டு பேருக்கும் ரொம்பவே ஷாக்கிங் ஆகுது. லூனாவோட ஃப்ரெண்ட்ஸ்ட போய் கேக்குறாங்க. அப்பதான் லூனாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு சொல்றாங்க, நேத்து நைட்டு ஒரு பத்து மணி வாக்குல அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஆனா டாக்டர்ஸ் எல்லாமே உயிர் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. ஆனா அவ நல்லபடியா இருக்கிறா, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அப்போதான் மேக்ஸுக்கு புரிய வருது, ஒருவேளை அந்த பேரை நம்ம அழிக்காம இருந்திருந்தா இந்நேரம் லூனா இறந்து போயிருப்பா அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் மேக்ஸும் ஹெய்டனும் லூனாவை போய் பாக்குறாங்க. இதோட இந்த கதை முடியுது.